என் அன்பு குழந்தையே, நான் பக்தர்களுக்கு கொடுக்கும் வாக்கை ஒரு பொழுதும் மீறியது இல்லை. என் வாக்கு எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் பொய்யாகாது. நான் கொடுக்கக்கூடிய வாக்கு என்பது உனக்கு நிரந்தர மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அளிக்கக்கூடியது. என் அன்பு குழந்தையே, நம்ப முடியாத பேரதிசயங்களாக பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்வை வந்து அடையப் போகின்றது. துன்பத்தின் பிடியிலிருந்து முழுவதுமாக உன்னை நான் நீக்கி கொடுக்கப் போகின்றேன். நீ இழந்தவற்றை உனக்கு மீட்டு கொடுத்து, இழந்த அந்த சந்தோஷத்தையும் திருப்பி கொடுத்து, உன் வாழ்க்கையில் எந்த நிலையை நீ அடைய வேண்டும் என்று துடிதுடித்து கொண்டிருந்தாயோ அந்த நிலையை நீ அடைவதற்கு வழியை செய்யத்தான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். இன்பங்களை மட்டுமே வாழ்க்கையில் அதிகம் அனுபவிக்க வேண்டும் என்று பலர் நினைக்கின்றார்கள், ஆசைப்படுகின்றார்கள். ஆனால் துன்பத்தையும் அனுபவித்தால்தான் இன்பத்தை அடைவதற்கான வழிகளை தெரிந்து கொள்ள முடியும் என்பதை மறந்தும் போகின்றார்கள். இன்பத்தை விரைந்து அனுபவிப்பதற்கு துன்பத்தில் இருந்து பாடங்களை கற்றுக்கொண்ட பின்புதான் அதை சந்திக்க முடியும் என்கின்ற விஷயங்களை மறந்து போவதால் தான் சோகத்தில் மூழ்க வேண்டிய நிலை ஏற்பட்டு விடுகின்றது. துன்பம் என்கின்ற ஒன்றை சந்திக்கின்றோம் என்றால் அதை கடந்த பின் இன்பம்தான் நமக்காக காத்திருக்கும் என்பதை தெரிந்து கொண்டால் எதையும் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டியது இல்லை. என் அன்பு குழந்தையே, சமநிலையோடு எல்லா விஷயங்களையும் பார்க்க ஆரம்பித்தால் ஏற்றத்தாழ்வு ஏற்படாது. வெற்றி தோல்வி என்கின்ற இரண்டும் இரண்டு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் போல. இந்த பக்கம் வெற்றி இருந்தால் அந்த பக்கம் தோல்வி இருக்கும். இன்று வெற்றியாளராக திகழக்கூடிய பலரும் அவர்களுடைய வாழ்க்கையில் எக்கச்சக்கமான தோல்விகளை சந்தித்தவர்கள்தான். அதிலிருந்து பல பாடங்களை கற்றுக்கொண்டவர்கள்தான். பிரச்சனைகளை விடாப்புடியாக சந்தித்து அதையெல்லாம் சமாளித்து கடந்து வந்தவர்கள்தான். தாண்டி செல்ல முடியும் என்று நீ நினைத்து தாண்ட ஆரம்பித்தால் சுலபமாகும். தாண்ட முடியுமா என்று சந்தேகத்தோடு தாண்ட ஆரம்பித்தால் தடுமாற்றம்தான் ஏற்படும். உன் மீதே உனக்கு நம்பிக்கை இல்லாமல் பல நேரங்களில் போய்விடுகின்றது. நம்மால் இதை செய்ய முடியுமா, சமாளிக்க முடியுமா என்று ஸ்தம்பித்து போகின்ற அளவிற்கு உன் வாழ்க்கை உன்னை நிலைகுலைய வைத்திருக்கின்றது. ஆனால் இந்த நிலையிலிருந்து மாற்றி உன்னை கம்பீரமாக தலை நிமிர்ந்து எல்லாவற்றையும் வென்று வாழ்க்கையில் நீ ஜெயிக்க பெருமளவு உதவி என் மூலமாக உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். ஆழமான பக்தியையும் நம்பிக்கையையும் அளவற்று என் மீது நீ செலுத்தி கொண்டிருக்கும் பொழுது அந்த பொறுமைக்கான பரிசை நான் நிச்சயம் கொடுத்தே ஆகுவேன். என் அன்பு குழந்தையே, நான் பார்த்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நிறைய இருக்கின்றது. அதை நினைத்து நீ கவலைப்படாமல் என்னிடம் ஒப்படைத்து விடு அவற்றையெல்லாம். என்னுடைய பாதத்தில் உன் தீர்க்க முடியாத பிரச்சனைகளை நீ ஒப்படைத்தாயேயானால் அத்தனையையும் தீர்த்து உன் கரத்தில் நான் கொடுப்பேன். என்னுடைய பாதத்தில் பணிந்தவர்களை, என்னுடைய பாதத்தை சரணடைந்தவர்களை நான் கண்ணிமைக்காமல் பாதுகாத்து கொண்டு இருக்கின்றேன். பேரதிசயங்களையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உடனே நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு பல நல்ல விஷயங்களை அவ்வப்பொழுது செய்து கொடுத்து கொண்டு உன்னை மகிழ்வித்து கொண்டும் இருக்கின்றேன். நான் உன் வாழ்க்கையில் முழுமையாக இருக்கின்றேன் என்பதை நீ உணர்ந்து இருப்பதால் இப்பொழுது உன் மனம் ஒரு ஆறுதலை பெறுகின்றது. என் மீதான பக்தி எல்லா விதமான சந்தோஷங்களையும் ஈர்த்து உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கும். மிகுந்த இன்பத்தை நீ பெறுவதற்கு இன்று முதல் உன் வாழ்க்கை மேலோங்கும். யோசனைகளை செய்து சோர்ந்து போகாதே, அத்தனையும் செயல்படுத்தி வெற்றி கொள். மனிதர்களுடைய மனம் பல ரகசியங்களை உள்ளடக்கி வைத்திருக்கின்றது. கவலைகளை எல்லாம் கூடவே சேர்த்தும் உள்ளடக்கி வைத்திருக்கின்றது. ஆனால் அந்த கவலைகளை எல்லாம் வெளிக்கொண்டு வர வேண்டும். கவலைகளை உட்புகுத்தி கொண்டால் உடல் நலனும் மனநலனும் கெடும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். மனதிற்குள் எந்த ஒரு கவலையையும் வைத்து கொள்ளாமல் மனதை லேசாகவும் சந்தோஷமாகவும் உன் சூழ்நிலையை நீ மகிழ்ச்சியாகவும் வைத்து கொண்டிருப்பாயேயானால் உன் வாழ்க்கை ஆரோக்கியமான வாழ்க்கையாக இருக்கும். பசுமையான செழிப்பான வாழ்க்கை உனக்கு நிச்சயம் கிடைக்கும். எது எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று மனதிற்குள் ஆசைப்பட்டு காத்திருக்கின்றாயோ அந்த விஷயங்களையெல்லாம் அப்படியே நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நான் என்றோ முடிவெடுத்ததன் விளைவுகள் தான் இப்பொழுது நீ சந்தித்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள். அதை ஒரு பொழுதும் துச்சமென நினைக்காமல் வேண்டாம் என்று புறக்கணிக்காமல் மனமகிழ்வோடு ஏற்றுக்கொண்டால் அது பிற்காலத்தில் உன் வாழ்விற்கு மிகப்பெரிய நன்மையை கொண்டு வந்து சேர்க்கும். என் அன்பு குழந்தையாகிய நீ உன் மனதிற்குள் இருக்கின்ற அந்த குழப்பங்கள் எல்லாம் ஒரு தெளிவை நிச்சயம் பெறும். என்னுடைய செயல்கள் உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு எல்லாம் தீர்வாக அமையும். நீ செய்கின்ற செயல்கள் உனக்கு எந்த ஒரு மதிப்பை கொடுக்கின்றது என்பதை சற்று கவனித்துப்பார். எந்த விஷயம் செய்தால் பிறரிடமிருந்து மதிப்பு கிடைக்கின்றது, எவற்றை எல்லாம் செய்தால் பிறரால் உதாசீனப்படுத்தப்படுகின்றாய் என்று சற்று கூர்ந்து கவனித்து பார்த்தால் உன்னை நீ மேலும் மேலும் நலப்படுத்தி கொள்ள முடியும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய முயற்சிகளை வெற்றிக்கான படிக்கட்டுகளாக நான் மாற்றிக் கொடுப்பேன். உன்னை குறை சொல்பவர்களையும் தாழ்த்துபவர்களையும் பெரிதாக நீ நினைத்து கொண்டு இருக்காமல் உன் நிறைகளை உனக்கு நீ அறிந்திருப்பதால் அவற்றின் வழி நீ செல். என் அன்பு குழந்தையாகிய நீ எப்பொழுதுமே என்னுடைய மனதில் இருப்பதால் உன் செயல்கள் அனைத்தும் நிறைகள் நிறைந்ததாக தான் இருக்கும். பிறருடைய விமர்சனங்களுக்கு எல்லாம் மனதில் இடம் கொடுத்து கொண்டு இருக்காமல் உன்னுடைய திட்டங்களை எல்லாம் சரிவர செய்ய உன்னுடைய முயற்சிகளை நீ வேகப்படுத்து. ஒவ்வொரு நிமிடமும் நீ எதை நினைக்கின்றாய், எதை செய்ய முற்படுகின்றாய் என்பதில் உன் வாழ்விற்கான வளர்ச்சி அடங்கியுள்ளது. உன் வாழ்க்கையை நீ வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல வேண்டுமானால் உன்னுடைய திட்டங்களையெல்லாம் விரைந்து செயல்படுத்த முற்பட வேண்டும். அவமானப்படுத்தியவர்களுக்கு முன்னால் நீ வாழ்ந்து காண்பிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாய். வைராகியம் எனக்கு மிகவும் பிடித்திருக்கின்றது. அதே வைராகியத்தோடு உன்னுடைய சிந்தனைகளும் செயல்களும் இருக்குமேயானால் எப்பொழுதும் அது உனக்கு வெற்றியை தான் கொடுக்கும். 1000 முறை நீ என்னை அழைக்க வேண்டும் என்று இல்லை, ஒரு முறை என்னை நீ நினைத்தாலே உன் வாழ்க்கையில் நான் நிறைந்து விடுகின்றேன். உன் வாழ்விற்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுக்கவும் முற்படுகின்றேன். உள்ளத்தில் உருகி என்னை வணங்குபவர்களுக்கு வாழ்க்கையில் ஏராளமான அதிசயங்களையெல்லாம் நான் பொழிந்து கொண்டே இருக்கின்றேன். என்னுடைய தரிசனம் நீ கிடைக்கப்பெற்று மிகவும் மனம் மகிழ்வாய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஏக்கத்தோடு உறங்கும் நீ இனி நிம்மதியான உறக்கத்தை காண்பாய். உறக்கம் இல்லாமல் தவிக்கும் உன்னுடைய வாழ்க்கை இனி நிம்மதியான சந்தோஷமான மன நிம்மதியை பெறும். உன் வாழ்வில் மிகப்பெரிய அதிசயம் நடக்கப் போகின்றது. அந்த அதிசயம் உன் முயற்சிக்கு வெற்றியாகவும் உன்னுடைய செயல்களுக்கு பரிசாகவும் என் மீதான பக்திக்கு வெற்றியையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எதை செய்வதாக இருந்தாலும் என்னிடம் சொல்லிவிட்டு என்னிடம் அத்தனை விஷயங்களையும் பகிர்ந்து கொண்டு பிறகு செய்தால் நல்லதுதான் நடக்கும்.